Welcome to channel. இன்றைக்கி வீடியோவில் ஆரோக்கியமான பிரண்டை துவையல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த பிரண்டையை ஃபஸ்ட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன கணுவாக கட் பண்ணிக்கோங்க. அதில் இலைய இருந்தாலும் நல்லாயிருக்கும், அதையும் சேர்த்து நம்ம துவையல் செஞ்சால் சூப்பராக இருக்கும். இப்போ இது வந்து உடைக்கிறதுக்கு முன்னாடி கையில் எண்ணெய் தடவிக்கங்க, ஏதாச்சும் ஒரு எண்ணெய் தடவிக்கங்க, இல்லைன்னா கையெல்லாம் அரிக்கும். சின்ன சின்ன பீஸாக அந்த எடுத்து நாராக உரிச்சு எடுங்க. சைட்லேருந்து நார் வரும் உடைக்கும் போது, அந்த நாரெல்லாம் எடுத்து ரிமூவ் பண்ணிவிடுங்க. ரிமூவ் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு வந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ரெண்டு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன், ஒரு அஞ்சு பல்லு பூண்டு, ஒரு கொட்டை சைஸு புளி எடுத்திருக்கேன். இந்த தக்காளியும் வெங்காயம் உங்களுக்கு ஆப்ஷனல் தான், அது இல்லைனாலும் நல்லாயிருக்கும். நான் வந்து ஒரு ஒரு பீஸ் போட்டிருக்கேன். இது எல்லாத்தையுமே பேனில் ஒரு ஸ்பூன் எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அது நல்லா வதங்கணும். ஃபஸ்ட்டு உளுத்தம்பருப்பும் காஞ்ச மிளகா போடுறேன். அதுக்கப்புறமா தக்காளி வெங்காயம் போட்டுட்டு பூண்டு போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இது வதங்கின உடனே அதே பேனில் ஒரு ஸ்பூன் எண்ணெயில் அந்த பிரண்டையும் போட்டுக்கலாம். நான் இப்போ ஒரு கிண்ணம் அளவுக்கு தான் எடுத்திருக்கேன். இது நல்லா வதக்கணும், அந்த எண்ணெயிலே தான் வதங்கணும். பத்தலைனாலும் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கோங்க. ஏன்னா அந்த பிரண்டையில் அதிகமாக ஃபைபர் கண்டென்ட் இருக்குது, அதனால டைஜஷனுக்கும் நல்லாயிருக்கும். மூட்டு வலி இருக்கிறவங்களும் கண்டிப்பாக சாப்பிட்லாம். வாரத்தில் ஒரு முறையாவது கண்டிப்பாக எடுத்துக்கணும் இதை. இது நல்லா ஆற வச்சுருங்க. ஆறோன்னு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு உப்பு சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றி. இது நீங்கள் துவையிலாகவும் சாப்பிட்லாம், சட்னியாகவும் செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஹெல்த்தியான இந்த பிரண்டையில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கால்சியம் சத்து அதிகமாகவே இருக்குது. அதனால் எல்லாருமே இதை சாப்பிட்லாம். ஒரு தடவை செஞ்சிங்கன்னா அடிக்கடி செஞ்சு சாப்பிடுவீங்க. இப்போ இது துவையலுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துருங்க. கடவுள் பருப்பும் கருவேப்பிலையும் போட்டு. இந்த ஹெல்த்தியான ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.